விளைப் பொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ரயில் மறியல் செய்ய முயன்ற விவசாயிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் கோரிக்கையை மத்திய அரசு உடனடியாக ஏற்க வேண்டும், விவசாயிகள் பெற்ற கடனை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை ரயில் நிலைய சந்திப்பு முன்பாக ஒருங்கிணைந்த விவசாயிகள் அமைப்பினர் பேரணியாக வந்தனர். விவசாயிகளுக்கு எதிராக செயல்படும் மத்திய அரசை கண்டித்து கோஷமிட்டனர். கோவை ரயில் நிலைய சந்திப்பிற்குள் நுழைய முயன்ற விவசாயிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். தடையை மீறி ரயில் மறியல் போராட்டம் நடத்த முயன்ற 30 விவசாயிகள் கைது செய்யப்பட்டனர்.
திரும்ப பெறு. இலவச மின்சாரத்தை ரத்து செய்யும். விவசாயி தற்கொலையை தடுத்து நிறுத்து. போராடுவோம், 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 போராடுவோம். எம்எஸ்பி கேட்டு சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும். குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயம் செய். திரும்ப பெறு, திரும்ப பெறு. வேளாண் விவசாய மின்சாரத்தை ரத்து செய். மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெறு. தடுத்து நிறுத்து. போராடுவோம்.
வேளாண்மைக்கான இலவச மின்சார சட்டத்தை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. விவசாயிகள் பெற்ற கடன் முழுவதும் தள்ளுபடி செய்து விவசாயியின் தற்கொலையை தடுத்து நிறுத்து. போராடுவோம், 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 போராடுவோம். எம்எஸ்பி கேட்டு சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் பஞ்சாப் ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவருடன் பேச்சுவார்த்தை நடத்தும் வரை போராடுவோம். போராட்டம், போராட்டம், போராட்டம். ரயில் மறியல் போராட்டம். மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே. நிர்ணயம் செய், நிர்ணயம் ரத்து செய்யும் வரை ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெறு. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. விவசாயம் பெற்ற கடன் முழுவதும் தள்ளுபடி செய்து விவசாயிகள் தற்கொலையை தடுத்து நிறுத்து. போராடுவோம், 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 போராடுவோம். எம்எஸ்பி கேட்டு சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கும் பஞ்சாப் ஐக்கிய விவசாய சங்கத்தின் தலைவருடன்.
அப்புறம் என்ன சொல்லணும் என்ன?
மத்திய அரசு வேளாண் மசோதா சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். அதே சமயம் விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை கொடுக்க வேண்டும். ஐக்கிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பஞ்சாப் டல்வா சிங் அவர்களினுடைய பேச்சுவார்த்தையை மத்திய அரசு உடனடியாக ஏற்று பேச்சுவார்த்தை அவர்களுடன் நடத்த வேண்டும். விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் விவசாயிகளை காப்பாற்ற உடனடியாக தீர்வு மத்திய அரசு எடுக்காவிட்டால் தொடர்ந்து எங்கள் போராட்டம் தொடரும். இன்று ரயில் மறியல் போராட்டத்தை காவல்துறை தடுத்து நிறுத்துகின்றது. அதை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழகத்தில் உள்ள அனைத்து ரயில் நிலையங்களிலும் இன்று முற்றுகை போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழக அனைத்து சார்பாக PR Pandian தலைவர் தலைமையில் நமது கொங்கு மண்டலத்தில் கோவை மாவட்டத்தில் இன்று ரயில் மறியல் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்துகின்றது காவல்துறை. எங்களுடைய உரிமை போராட்டம், வாழ்வாதார பிரச்சனைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து நாங்கள் இந்த போராட்டத்தை செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போராட்டம் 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 போராட்டம்.